சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா உன்னை அள்ளி அணைப்பேன் நான். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா உன்னை அள்ளி அணைப்பேன் நான். கன்னிமரி தனியே கார்த்திகை விளக்கே உன்னை எண்ணி புகழ்வேனோ என் உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே. தொட்டிலிலே வாழ வந்த கட்டிக்கரும்பை பட்டி தொட்டியெல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பட்டி தொட்டியெல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? தொட்டிலிலே வாழ வந்த கட்டிக்கரும்பை பட்டி தொட்டியெல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பட்டி தொட்டியெல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பாலோடு தேன் பார்த்து பஞ்சனையில் வைக்காதது என்ன நியாயமோ? பாலகா நீயே பார்த்தருள்வாய், கண் திறந்தம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே. பஞ்சம் பசி பட்டினியில் வாழும் மலைகள் கொஞ்சம் தஞ்சம் என வாழ்ந்திடவோ நீ பிறந்ததோ? கொஞ்சம் தஞ்சம் என வாழ்ந்திடவோ நீ பிறந்ததோ? பஞ்சம் பசி பட்டினியில் வாழும் மலைகள் கொஞ்சம் தஞ்சம் என வாழ்ந்திடவோ நீ பிறந்ததோ? கொஞ்சம் தஞ்சம் என வாழ்ந்திடவோ நீ பிறந்ததோ? மாடி கோடி தேடி வீடு செல்லும் தம்பி எல்லாம் பணிந்து கொள்ளவே பாலகா நீயே பார்த்தருள்வாய், கண் திறந்தம்மை காத்தருள்வாய் காத்தருள்வாய். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா உன்னை அள்ளி அணைப்பேன் நான். கன்னிமரி தனியே கார்த்திகை விளக்கே உன்னை எண்ணி புகழ்வேனோ என் உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே.